Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து எல்லாரும் இப்போ உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம், அதுக்கப்புறம் தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இரண்டுக்கும் என்ன வித்தியாசங்கள், இதில் என்னென்ன செய்யணும் நம்ம, இது இந்த இரண்டு அயனங்கள்னால நமக்கு என்ன என்னெல்லாம் நம்ம வந்து இதில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு ஒரு வருடம் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இந்த ரெண்டு அயனம் வந்து ரொம்ப முக்கியம், uttarayanam dakshinayanam அப்படிங்கிறது. ஸோ இந்த அயனங்கள் எதை வச்சு நம்ம அதை கணக்கிடுறோம் அப்படின்னா சூரியன் தான். ஸோ சூரியன் நகரக்கூடிய இந்த பாதைகள் அப்படிங்கிறது தான். அவர் வடக்கிலிருந்து தெற்கு போகும் பொழுது அதை வந்து உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். தெற்கிலிருந்து வடக்கு வரும் பொழுது அதை தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்மளுடைய உடம்பையே வந்து என்ன சொல்லுவோம்னா, இங்கே நாபிக்கு மேலே இருக்கிறது uttarayanam, நாபிக்கு கீழே இருக்கிறது தட்சிணாயனம்னு நம்ம உடம்பையே வந்து சொல்வதுண்டு. இப்போ நாபிக்கு மேலே இருக்கிறதெல்லாம் சுத்தம் அப்படின்னு சொல்கிறோம், நாபிக்கு கீழே இருக்கிறது எல்லாமே அசுத்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உத்தராயண புண்ணிய காலம், இப்போ சூரியன் வந்து மேல்நோக்கு பாதையாக போகிறார். இந்த பனிரெண்டு ராசிக்குள்ள சூரியனினுடைய அந்த பாதை தான். ஸோ இந்த சூரியனினுடைய பாதை பனிரெண்டு ராசிகளுக்கும் மாதத்திற்கு ஒரு முறை அவரினுடைய அந்த பிரவேசம். இப்போ அவர் வந்து மகர ராசியில் இருக்கார். ஸோ மகர ராசியிலிருந்து அவர் வந்து கடக ராசிக்கு போகிற வரைக்கும் இதை வந்து உத்தராயணம்னு சொல்லுவோம். அவர் கடகத்துக்கு வந்துட்டார்னா அப்பத்திலிருந்து இது dakshinayanam அப்படின்னு சொல்கிறோம். அவர் கீழ்நோக்கு பாதையாக வருகிறார். ஸோ சூரியன் வந்து எப்போ முழு பலத்தோடு இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தான். பொதுவாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உத்தராயணத்தில் நம்ம வந்து ஒருத்தங்க உயிர் விடுறாங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பாக. ஸோ அது வந்து நேர சூரிய மண்டலத்துக்கு போகிறதுக்கு பகவான் வந்து வழி காமிப்பார். ஸோ உத்தராயணத்தில் வந்து செத்து போகிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தட்சிணாயனத்தில் செத்து போகிறவங்களுக்கெல்லாம் கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எதனால் சொல்லுவாங்கன்னா, பீஷ்மர் வந்து மகாபாரத போர் நடக்கிறது இல்லையா, அது வந்து தட்சிணாயனத்தில் தான் நடக்கிறது, மார்கழி மாதம். ஸோ அவர் என்ன பண்ணுறாருனா, ஒரு ஐம்பத்தி ஆறு நாட்கள் வந்து அவர் வந்து உயிரை பிடிச்சுன்னு இருக்கார், உயிரை விடலை, அந்த அம்பு படுக்கையில் படுத்துக்கிறார். அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, uttarayanam பிறக்கட்டும், uttarayanam பிறந்து செத்து போகிறதுன்னு இல்லை, uttarayanam பிறந்து அந்த சூரியன் வந்து ரத்த சப்தமி அன்னைக்கு தான், ஸோ தை அமாவாசை ஆனதுக்கப்புறம் ஏழாவது நாள் அந்த ரத்த சப்தமி வந்து அப்படியே சூரியன் வந்து தன்னுடைய பாதையை அப்படி திருப்பும் பொழுது மத்தா நாள் அந்த அஷ்டமி அன்னைக்கு அவர் தன்னுடைய உயிரை வந்து விடுகிறார். ஸோ பீஷ்மாஷ்டமி அப்படின்னு பேர்.
சாந்தனுவினுடைய மகன்தான் வந்து பீஷ்மர். ஸோ சாந்தனுவுக்கு சாந்தனு வந்து பிள்ளைக்கு வந்து வரம் கொடுக்குறார், நீ செத்து போகிறதுக்கான நாளை நீயே தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பீஷ்மர் வந்து இந்த நாளை வந்து தேர்ந்தெடுக்கிறார். உத்தராயணத்தில் வந்து அவர் அந்த அஷ்டமி திதியை தேர்ந்தெடுக்கிறார் தன்னுடைய உயிர் போகிறதுக்கு. ஸோ இந்த உத்தராயணத்தில் வந்து சூரியனுக்கு உண்டான அந்த பலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் அந்த சிவராத்திரி வருது இல்லையா, மாசி மாதம் திருவோண நட்சத்திரம் அமாவாசை, அந்த திருவோண நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த சிவராத்திரி அமாவாசைக்கு ரெண்டு நாள் முன்ன பிரதோஷம், அந்த அமாவாசை, அந்த பிரதோஷம் சிவராத்திரி, அதுக்கப்புறம் அமாவாசை. இது வந்து என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பராசியில் சூரியனினுடைய பிரவேசம். ஸோ இந்த வருடம் இந்த கும்பராசியில் சூரியன் பிரவேசம் சனியோடு சேர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு குரு வந்து ரிஷபத்தில் இருக்கும் பொழுது தான் நம்ம மகா கும்பமேளா நடக்கிறது. சிவராத்திரியோட தான் நமக்கு கும்பமேளாவும் முடியறது. ஸோ இந்த உத்தராயணத்தில் சூரியன் கும்பராசிக்கு போகும்பொழுது இந்த வருடம் அது மகா கும்பமேளாவாக நமக்கு ஒரு பிராச்சீனமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜென்ரலி இந்த மாசி மாதத்தில் பூரியில் வந்து பார்த்திங்கன்னா ஜெகநாதருக்குமே ரொம்ப விசேஷம். இந்த சூரியன் மீனத்துக்கு போகிறச்சே பங்குனி மாதம், இந்த சூரியனினுடைய ஒவ்வொரு மாதம் அது ஒவ்வொரு ராசியில் பிரவேசம் பண்ணும் பொழுதும் ஒரு யூனிக்கான ஒரு விசேஷங்கள் வந்து நம்ம கொண்டாடுகிறோம். பங்குனியில் சூரியன் வந்து கேந்திரத்தில் இருக்கும் பொழுது அந்த பங்குனி உத்திரம் வந்து ரொம்ப, சந்திரன் வந்து உத்திர நட்சத்திரத்தில் இருப்பார், சூரியன் வந்து மீனத்தில் இருப்பார். அப்புறம் அவர் மேஷத்துக்கு போகும்பொழுது சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி, அதே மாதிரி சித்திரகுப்தனினுடைய பிறந்த நாள், அந்த அமாவாசை வந்ததுன்னா அதுக்கப்புறம் அக்ஷய திருதியை, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். ரிஷப மாதம், அதாவது வைகாசி மாதம், வைகாசியில் வந்து விசாகம் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நீங்கள் வந்து வைகாசியில் அமாவாசைக்கு பிறகு வர மூன்றாவது நாளை ரம்பா திருதியை அப்படின்னு கொண்டாடுறோம். அடுத்தது ஆனி மாதம். ஆனி மாதத்தில் மூல நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். ஆனி மூலம், ஆனி மூலம் அரசாளும்னு சொல்கிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த சூரியனினுடைய அந்த பிரவேசத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பௌர்ணமி திதியில் அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறச்சே அந்த மாதம் அந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்தை வைத்து தான் அந்த மாதமே வந்து சொல்லப்பட்டது. சித்ரா நட்சத்திரத்தில் இருக்கும்போது சித்திரை, வ விசாக நட்சத்திரத்தில் இருக்கும்போது வைகாசி, மூல நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது ஆனி மாதம், இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு ஒரு விசேஷங்கள் உண்டு. சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணும் பொழுது இந்த உத்தராயணம் தட்சிணாயன புண்ணிய காலங்களை நாம் பார்க்கிறோம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம்ங்கிறது சூரியன் கீழ்நோக்கு பாதையாக மாறுகிறார், கீழ்நோக்கு பாதையில் செல்கிறார். அந்த கீழ்நோக்கு பாதையில் அவர் செல்லும் பொழுது ஆவணி மாதமாக இருக்கட்டும், புரட்டாசி மாதமாக இருக்கட்டும், ஐப்பசி ஸோ இந்த ஐப்பசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் பலவீனமாக இருந்து நமக்கு மழைக்காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது. ஸோ ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த மூன்று மாதங்களுமே தட்சிணாயனத்தில் சூரியனுக்கு அந்த முழு பலம் அப்படிங்கிறது குறைஞ்சிடும். தேவர்களுக்கு வந்து இரவு பொழுதாகவும் பகல் பொழுதாகவும் இந்த அயனங்கள் வந்து நமக்கு சொல்கின்றன. உத்தராயண புண்ணிய காலம் இப்போ நமக்கு தை மாதம் ஆரம்பிச்சது இல்லையா, இந்த உத்தராயண புண்ணிய காலம்ங்கிறது பகல் நேரமாகவும் தட்சிணாயன புண்ணிய காலம் என்பது மாலை பொழுதாகவும் நாம் கணக்கில் கொள்கிறோம். ஸோ இந்த uttarayanam dakshinayanam அப்படிங்கிற இந்த இரண்டு புண்ணிய காலங்களும் இரண்டு அயனங்களும் தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லணும். இரப்பொழுது மற்றும் பகல் பொழுது. ஸோ ஆறு மாதம் அவங்களுக்கு இரவும் ஆறு மாதம் அவங்களுக்கு பகலுமாக இருக்குது. இந்த அயனங்கள் வந்து தேவர்களுக்கு ஒரு நாள் நம்ம வந்து கணக்கிடுகிறோம். இப்படி இந்த அயனங்களில் வந்து பார்த்திங்கன்னா விசேஷங்கள், கோவிலில் கொண்டாடக்கூடிய விசேஷங்களும் இதை வைத்தே சொல்லப்படுகின்றன. இந்த உத்தராயண வாசல் தட்சிணாயன வாசல் அப்படிங்கிறது சில கோவில்களில் வந்து நீங்கள் குறிப்பாக பார்க்கலாம். திருவெள்ளரை அப்படின்னு ஒரு கோவில், திவ்ய தேசம்தான். அதே மாதிரி சூரிய க்ஷேத்திரமான பாஸ்கர க்ஷேத்திரமான கும்பகோணத்தில் சாரங்கபாணி கோவிலில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அங்கேயும் உத்தராயண வாசல் தட்சிணாயன வாசல் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ சில கோவில்களில் சூரிய பகவான் நேரடியாக இறைவனை வந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது, தன்னுடைய சூரிய ஒளி கதிர்களால் சூரியன் வந்து வணங்குவது அப்படிங்கிறது இந்த அயன காலங்கள்லேயும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சூரிய பகவான் மகாவிஷ்ணுவாக இருக்கட்டும் சிவபெருமானாக இருக்கட்டும் தன்னுடைய ஒளி கதிர்களால் இறைவனை வந்து வணங்குவதை நம்ம அதை பார்க்கும் பொழுது கரெக்டாக அந்த டேட்டில் வந்து சூரிய ஒளி வந்து அந்த உள்ள கர்ப்ப கிரகத்தின் மேல் படுங்கிறது எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா? இங்கே சென்னையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேதநாராயண பெருமாள்னு இருக்கார். இந்த வேதநாராயண பெருமாள் கோவில் வந்து இந்த பங்குனி மாதத்தில் வந்து மீன மாதத்தில் சுவாமி வந்து திருவடி வந்து கிடையாது, இடுப்புக்கு கீழே வந்து மீன் மாதிரி தான் இருக்கும், மத்ஸ்ய அவதாரம். ஸோ இந்த வேதங்களை காப்பாற்றியதனால் அவருக்கு வந்து வேதநாராயண பெருமாள்னு சொல்கிறோம். இந்த வேதநாராயண பெருமாள் கோவிலில் பங்குனி மாதத்தில் கரெக்டாக மூன்று நாட்கள் அந்த சூரிய ஒளி கதிர்கள் ப சுவாமியோடைய திருவடி, சுவாமியினுடைய நாபி, சுவாமியினுடைய திருமுகம் மூன்று நாட்களும் அந்த சூரிய ஒளி வந்து படும். இது உத்தராயணத்தில் மட்டும்தான் நடக்கும். ஸோ இப்படி கோவில் விஷயங்கள்லேயும் சரி, உத்தராயண புண்ணிய காலம் தட்சிணாயன புண்ணிய காலங்கிறது சூரியனினுடைய பாதையை வைத்து நாம் வழிபாடு செய்வது தான். இந்த இரண்டு அயனங்களும் தேவர்களுக்கு ஒரு நாள் பொழுதாக நாம் கணக்கிலிடுகிறோம். என்ன நேயர்களே, இன்றைக்கி இந்த பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் உத்தராயணம்னா என்ன, தட்சிணாயனம்னா என்ன, இதனுடைய வித்தியாசங்கள் என்ன அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.